Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்டைல் புதினா தொக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், எளிமையாக செய்யலாங்க. ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரையும் கெடாமல் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல நான் ஒரு கட்டு புதினா வாங்கிட்டு என் கையால் 2லேருந்து 3 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க. இது நல்லா பெரிய புதினா கட்டாக வாங்கினேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கடுகு, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, 6 காஞ்ச மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லிங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல வறுத்துட்டு தாங்க அரைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம வச்சுருக்கிற கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்டுக்கு பொரிய விடுங்க. அது பொரிஞ்ச பிறகு ஜீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு 30 செகண்டுக்கு பொரிய விடுங்க. அதன் பிறகு வெள்ளை உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அது வறுப்பட்ட பிறகு நம்ம காஞ்ச மிளகா வந்து 5லேருந்து 6 காஞ்ச மிளகா கிள்ளிட்டு ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிள்ளிட்டு ஆட் பண்ணுறப்ப அதோட காரம் வந்து நமக்கு டக்குன்னு ஏறாது. அதனால தாங்க ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் ஆட் பண்ணி இந்த மாதிரி வதக்கிக்கலாங்க. நீங்கள் புளி கரைசல் சேர்த்து செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வீணாயிடும். இந்த மாதிரி புளியை வதக்கிட்டு அரைச்சிக்கிங்க. முடிஞ்ச வரையும் சின்ன சின்னதாக கிள்ளிட்டு ஒரு 4 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிங்க. 10 பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தா அதில் 4 பூண்டு பல் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே இன்னொரு வாணல் எடுத்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற புதினா இலைகள் வந்து 3 கைப்பிடி அளவுக்கு வந்ததுங்க. நல்லா டைட்டாக இறுக்கி அளந்து அந்த புதினா இலைகளை ஆட் பண்ணி நம்ம அலசியிருக்கிறதுனால அதில் தண்ணிலாம் இருக்குங்க. அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம எவ்வளோ 3 கைப்பிடி போட்டால் நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கம்மியாக தாங்க வரும். நல்லா வதங்கிடுங்க. ஆனால் நீங்கள் அரைக்கிறப்ப நல்லா பேஸ்ட் வருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி லைட்டாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அந்த தண்ணி நல்லா இஞ்சுற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கலர் மாறாமல் இந்த பாருங்கள். இப்போ நான் வதக்கிட்டேன். தண்ணி சுத்தமாக இல்லைங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாத நம்ம அரைக்கிறப்ப தான் தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியுங்க. இப்போ வாங்க நம்ம ஆறுன பொருட்களை வந்து முதல்ல தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜார் இருக்கவும் நான் 2 டைமாக அரைக்கிறேங்க. நீங்கள் பெருசில் ஆட் பண்ணிங்கன்னா முதல்ல இந்த கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் அரைச்சிருங்க. அந்த விழுது அரைப்பட்ட பிறகு கொஞ்சம் கொர கொரப்பாக அதுலேயே நீங்கள் புதினா இலைகளை சேர்த்து அரைச்சிக்கலாம், உப்பு சேர்த்து. நான் சின்னதாக இருக்கவும் 2 டைமாக அரைக்கிறேங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம புதினா இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, புதினா இலைகளும் நல்லா ஆற விட்டு தான் அரைக்கணுங்க. சூடோடு அரைக்கக்கூடாது.
இப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் 2 டைமாக அரைச்சிக்கிறேங்க. தண்ணி எதுவுமே சுத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்க்காத கொர கொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அந்த இலைகள் வந்து தெரியணும். தெரிகிற அளவுக்கு அரைச்சாலே ஓகே தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. இது சுட சுட சோத்து கூட போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் அரைக்கிறப்போ உப்பு போட மறந்துட்டேன். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் அரைக்கிறப்பயே உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. சுவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒரே தடவையில் அரைச்சிங்கன்னா, மிக்சிலேயே அரைச்சிங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. நான் 2 டைமாக அரைச்சி சேர்த்துருக்கறனால இந்த மாதிரி நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வதக்க, இப்போ தாளிக்க எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு தொக்கு ரொம்ப நாளைக்கு வந்து கெடாமல் இருக்கும். இப்போ இது காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் கடுகும் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டுக்குங்க. இப்போ நம்ம மீதி ஒரு 6 பல் பூண்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு பல்லை இடிக்கல்ல தட்டிட்டு நல்லா அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரையும் ட்ரையாக வதக்கிக்கலாங்க பூண்டை. இந்த மாதிரி பூண்டு சேர்க்குறப்ப அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், கிள்ளி போட்டாச்சு. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா தொக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. செம்மையாக காரம் சாரமாக இருக்குங்க. நாக்கு செத்து போய் இருக்குது, உடம்பு சரியில்லை அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி தொக்கு கொஞ்சமாக வச்சுட்டு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எதுக்காகனா ஒரு சில நேரம் தண்ணி ஏதாவது நம்ம வதக்கியும் அந்த புதினா கீரையில் தண்ணி இருக்கும் பாருங்கள். அந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்காக எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு ஸ்டோர் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமல் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க நீங்கள் யூஸ் பண்ணணும் ரொம்ப நாள் வேணும்னா. தண்ணி உங்களுக்கு தேவை அரைக்கிறப்ப உங்கள் மிக்சி அரைக்கலைன்னா நீங்கள் ஒரு நாள் 2 நாள் யூஸ் பண்ணுறதுனா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் புதினா தொக்கு வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் புதினா தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.